அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். இன்று 19/7/2025 விசுவாவசு வருடம் ஆடி மாதம் 3ஆம் நாள் சனிக்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை 7:45 முதல் 8:45 வரை, மாலை 4:45 முதல் 5:45 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 12:30 முதல் 1:30 மணி வரை, மாலை 9:30 முதல் 10:30 மணி வரை. ராகு காலம் 9லிருந்து 10:30 மணி வரை, குளிகை 6லிருந்து 7:30 மணி வரை, யமகண்டம் 1:30 முதல் 3 மணி வரை. இன்று ஹஸ்தம் மற்றும் சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய சூரிய உதயம் 6:01 கடகலக்னத்தில். இனி இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். மேலும் நீங்கள் 12 ராசியில் என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அதோடு உங்களுக்கு பிடித்த கடவுளினுடைய பெயரை கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்கள் வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகளை பார்த்துட்ருக்கீங்களா? அதாவது நீங்கள் நினச்ச வேலை உங்களுக்கு கிடைக்கல, அல்லது உங்கள் கூட இருந்தவங்க யாராவது உங்களை விட்டு பிரிஞ்சு போயிட்டாங்க, உங்கள் உறவில் ஏதாவது பிரச்சனை, சண்டை சச்சரவு இந்த மாதிரியெல்லாம் சந்திச்சு வரீங்களா? இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்கும். மேஷம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் வாழ்க்கையில் உன்னதமான குறிக்கோள்களை அடைய உங்களை நீங்களே உற்சாகப்படுத்திக் கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுடைய பொறுமையை சிறிது சோதிக்கும் நாளாக அமையும். பணியை பொறுத்தவரை இன்று இறுக்கமான வேலை காரணமாக இன்று அதிகமான வேலை கொண்டிருப்பீர்கள். பணியில் வெற்றிக்கான சமயோஜித புத்தியை பயன்படுத்த வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை பதட்டம் காரணமாக துணையுடன் பேசும்போது விரக்தியை வெளிப்படுத்துவீர்கள். அதை தவிர்க்க நேர்மறையாக எண்ணத்தோடு செயல்படுங்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பணப்பற்றாக்குறை காணப்படலாம். சேமிப்பு குறைந்து காணப்படும். அதனால் கவலை ஏற்படலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியம் திருப்திகரமானதாக இருக்காது. தலைவலி ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு உற்சாகமான கதைகளை படிப்பதன் மூலமாக வெற்றியின் உயரத்தை தொடுவதற்கான உந்துதல் இன்று உங்களுக்கு கிடைக்கும். பணியை பொறுத்தவரை அதிக முயற்சியோடு பணியாற்ற வேண்டும். பொறுமையுடன் இருந்தால் வளர்ச்சி காணலாம். குடும்பத்தை பொறுத்தவரை மகிழ்ச்சியாக இருப்பதற்கு சிறிது அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டியது அவசியம். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி சம்பந்தமான வளர்ச்சிகள் உங்களுக்கு மகிழ்ச்சியை அளிக்காது. இன்று கவனத்தை ஈர்க்கும் வகையில் சில சம்பவங்கள் நடக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சிறிது மன அழுத்தம் இருந்தாலும் தேக ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். நேர்மறை எண்ணத்தோடு இருப்பது மிகவும் நல்லது.
மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு விருப்பங்களை நிறைவேற்றுவீர்கள். இன்று முழுவதும் நீங்கள் மகிழ்ச்சியோடு காணப்படுவீர்கள். பணியை பொறுத்தவரை பணியிட சூழ்நிலை உங்களுக்கு சாதகமானதாக இருக்காது. வேலையின் போது அதிகமான கவனக்குறைவு ஏற்படலாம். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் தொடர்பு கொள்வதில் சில குறைபாடுகள் காணப்படலாம். அதில் அதிக கவனம் செலுத்தினால் அமைதியை பராமரிக்க முடியும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று வரவு செலவு இரண்டும் இணைந்தே காணப்படுகிறது. பணத்தை கவனமாக கையாள வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று சுமாரான ஆரோக்கியமே காணப்படுகிறது. பல்வலியால் அவதிப்பட நேரிடலாம். உணவில் கட்டுப்பாடு மேற்கொள்வது மிகவும் நல்லது. கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் ஆன்மீகத்தில் ஈடுபடுவீர்கள். உங்களுடைய செயல்களை சிறந்த முறையில் இன்று அதனை சரி செய்ய முயற்சி செய்வீர்கள். பணியை பொறுத்தவரை வேலையில் நல்ல முடிவுகள் உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும். பணியை குறித்த நேரத்தில் முடிப்பீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை குடும்பத்தில் அமைதியை பராமரிப்பீர்கள். நல்ல புரிந்துணர்வு காணப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பணம் தாராளமாக இருக்கும். ஊக்கத்தொகையாகவோ அல்லது இதர சலுகையாகவோ நீங்கள் பணத்தை பெறுவதற்கு வாய்ப்பு காணப்படுகிறது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். இன்றைய நாளை நீங்கள் நல்ல முறையில் மகிழ்ச்சியாக கொண்டாடுவீர்கள். சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு மகிழ்ச்சி அடைவீர்கள். பணியை பொறுத்தவரை பணியின் வளர்ச்சி குறித்த கவலை காணப்படலாம். தற்போதைய கடமைகளில் அதிக கவனம் செலுத்துங்கள். குடும்பத்தை பொறுத்தவரை தொடர்பு குறைபாடு காரணமாக இன்று குடும்ப உறவில் அசாதாரண மனநிலை இருக்கலாம். முன்னெச்சரிக்கையோடு இருக்க வேண்டியது அவசியம். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி வளர்ச்சி சாதகமானதாக இல்லை. ஸ்திரத்தன்மையை தக்க வைத்துக் கொள்ள நிதியை கவனமாக பராமரிக்க வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை அஜீரண கோளாறு அல்லது தோல் வலியால் பாதிக்கப்படுவீர்கள். உடற்பயிற்சி மேற்கொள்வது மிகவும் நல்லது. கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களிடம் காணப்படக்கூடிய பயம் காரணமாக இன்று தன்னம்பிக்கை குறைந்து காணப்படும். அதனால் உங்களது முன்னேற்றத்தில் தடை இருக்கும். முக்கியமான முடிவுகள் எடுப்பதை தவிர்ப்பது மிகவும் நல்லது. பணியை பொறுத்தவரை இன்று மனதை ஒருமுகப்படுத்தி பணியாற்ற வேண்டியது முக்கியம். நீங்கள் தொழில்முறை அணுகுமுறையை பராமரிப்பது நல்லது. குடும்பத்தை பொறுத்தவரை அன்பின்மை காரணமாக இன்று குடும்ப நல்லுறவு பாதிக்கப்படலாம். குடும்பத்திற்கு என நேரத்தை ஒதுக்க வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி நிலைமை சாதகமானதாக இல்லை. செலவீனங்கள் அதிகரித்து காணப்படலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியத்தில் அதிக கவனம் வேண்டும். வயிறு உபாதைகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் திட்டமிட்ட செயல்களின் மூலமாக நீங்கள் வெற்றி பெற முடியும். ஆன்மீக ஈடுபாடு உங்களுக்கு அமைதியையும் மன நிறைவையும் பெற்றுக் கொடுக்கும். பணியை பொறுத்தவரை பணியிட சூழ்நிலை சுமூகமாகவும் பயனுள்ளதாகவும் இருக்கும். புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை அனுசரித்து நடந்தால் குடும்பத்தில் அமைதி நிலவும். அதனால் குடும்ப அங்கத்தினருக்குள் நல்லுறவு ஏற்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை உங்களது வருமானம் அதிகரித்து காணப்படலாம். இன்று சேமிக்கக்கூடிய வாய்ப்பு அதிகம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று உங்களை நீங்கள் வருத்தி கொள்ளாமல் இருந்தால் நீங்கள் ஆரோக்கியம் நல்ல முறையில் பராமரிக்க முடியும். அதிகம் யோசிக்காமல் பணிகளை ஆற்றுவது நல்லது.
விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் செய்யக்கூடிய செயல்களில் கவனம் தேவை, அத்தியாவசியமாக தேவைப்படும். இன்று பணியை பொறுத்தவரை முறையாக பணியை மேற்கொள்ள நீங்கள் இன்று அனுசரித்து நடக்க வேண்டும். உங்களை வளர்ச்சி பாதைக்கு அருகில் அழைத்து செல்லும். குடும்பத்தை பொறுத்தவரை சில சம்பவங்களால் மன அமைதி கெடலாம். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவ பெரியவர்களிடம் ஆலோசனை பெறுவது நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை உங்களுடன் நிதி பராமரிப்பதில் மிகவும் நியாயமாக நடந்து கொள்ள வேண்டும். இன்று ஆரோக்கியத்தை பொறுத்தவரை நன்றாக இருக்கும். பிரார்த்தனை மூலமாக நீங்கள் நேர்மறையான ஆற்றலை பெற முடியும். தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் நம்பிக்கை மற்றும் உறுதியோடு செயல்பட வேண்டும். பணியை பொறுத்தவரை எதிர்பார்க்கக்கூடிய பலன் கிடைக்க நீங்கள் அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டும். அதிகமான வேலை செய்வதன் மூலமாக திறமையை உணர முடியும். குடும்பத்தை பொறுத்தவரை குடும்ப உறுப்பினர்களிடம் ஒற்றுமை குறைந்து காணப்படலாம். சுப நிகழ்ச்சிகள் நடப்பதற்கான சாத்தியம் என்று காணப்படாது. நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி நிலைமை உங்களுக்கு சாதகமானதாக இல்லை. பணத்தை கவனமாக கையாள வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை அதிக வேலை காரணமாக களைப்போடு காணப்படுவீர்கள். எண்ணெய் பதார்த்தங்கள் உண்பதை தவிர்க்க வேண்டியது மிகவும் நல்லது. மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய வாழ்வில் செழிப்பை காண்பதற்கு நீங்கள் விஷயங்களை நல்ல முறையில் திட்டமிடல் வேண்டும். பணியை பொறுத்தவரை வேலையின் போது பதட்டம் காணப்படலாம். பணி சுமையை சமாளிக்க வேண்டியிருக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை குடும்ப உறவில் அன்பு குறைந்து காணப்படலாம். நெருக்கமானவர்களுடன் பேசும்போது கவனமாக பேச வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்றைய நாளில் நிதி வளர்ச்சிக்கு சாதகமானதாக இல்லை. இன்று உங்களால் கணிசமான தொகையை சேமிக்க இயலாது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று உணர்ச்சி வசப்படாமல் இருக்க வேண்டியது மிகவும் நல்லது. கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் ஆன்மீக காரியங்களில் உங்களை ஈடுபடுத்திக் கொள்வது மகிழ்ச்சியையும் திருப்தியையும் கொடுக்கும். முன்னேற்றத்தை காண்பீர்கள். பணியை பொறுத்தவரை பணியில் கொடுத்த வாக்குறுதியை காப்பாற்ற முடியாத காரணத்தால் அதிருப்தி நிலவலாம். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று ஒற்றுமை குறைந்து காணப்படலாம். அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி வளர்ச்சி சாதகமானதாக இல்லை. நிதியை கையாள்வதை கடினமாக உணர்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை பாதுகாப்பற்ற உணர்வதால் இன்று ஆரோக்கியம் பாதிக்கப்படலாம். இரவில் உறக்கமின்மை போன்று சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் முக்கியமான நிகழ்வுகளில் அதிக கவனம் செலுத்த வேண்டும். பணியை பொறுத்தவரை பணியிட சூழ்நிலை சாதகமானதாக உள்ளது. நல்ல பலன் கிடைத்து மகிழ்வீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை நல்லுறவில் இணக்கம் குறைந்து காணப்படும். புரிந்துணர்வும் அனுசரணையும் இருந்தால் சரி கட்டிவிடலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று வரவும் செலவும் சேர்ந்தே காணப்படுகிறது. திட்டமிட்டு பணத்தை சேமிப்பது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சில அசௌகரியங்கள் இன்று காணப்படலாம். பொறுமையோடு இருந்து யோகா செய்வது மிகவும் நல்லது. என்ன நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொண்டோம். வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.